கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் எட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next.
Ramnad தொகுதியில் வந்து வேட்பாளராக இருக்கேன். எம்பி தொகுதிக்கு கரும்பு விவசாய சின்னத்தில் வந்து நிற்கிறேன். நான் மக்களுக்காக நல்லா செய்கிறதுக்காக நான் இந்த தொகுதியை வந்து தேர்ந்தெடுத்திருக்கேன். கண்டிப்பாக நல்லது, நல்ல ஆறுதல் இருக்குது, நல்ல ஆதரவு இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு நிற்கிறேன் நான்.
இப்ப நீங்க நாமினேஷன் பண்ணி இவ்வளவு நாளா பிரச்சாரத்துக்கு போனீங்களா, இல்ல இன்னைக்கு தான் வந்து கோயில
இன்றைக்கி தான் இன்றைக்கி தான் வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். ம் ஆரம்பிச்சேன்.
இன்னைக்கு ஆரம்பிச்சு ஆறு சட்டமன்ற தொகுதி போயிருக்கலாமா?
போயிடுவேன், முடிஞ்ச அளவுக்கு போயிடுவேன் போயிடுவேன். இன்னும் பத்து எட்டு நாள் இருக்குல்ல, எட்டு நாள் இருக்குது, நான் போயிடுவேன். போய் நல்ல ஆதரவு கொடுக்குறேன்.
இல்ல இப்ப நீங்க நாமினேஷன் பண்ணவோட உங்களை காணலையே அப்படின்னு பொதுமக்கள் சொல்லிட்டு இருக்காங்களே.
காணலன்னு இல்லை, போய் வந்து அந்தந்த இடத்துல வந்து ஆதரவு கேட்டு போன இடத்துல நல்ல ஆதரவு கிடச்சி அதுக்கப்புறம் பிரச்சாரத்தை தொடங்கிறோம்னு வச்சிருந்தேன்.
ஜெயிச்சு வந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க இந்த தொகுதிக்கு? ராம்நாத் தொகுதி.
மக்களுக்கு நல்லது எந்தது நல்லதுக்கோ அதை நான் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்ணுறேன்.
பேர் என்ன?
ஓ பன்னீர்செல்வம். அது பார்த்துக்கிறேன்.
ஆனா மீனவர்கள் இங்க வந்து நிறைய பிரச்சனை இருக்கு. அதுல வந்து மீனவர் பிரச்சனை இருக்கு, குடிநீர் பிரச்சனை இருக்கு. அது சம்பந்தமா நீங்க
அது எல்லாத்துக்கும் நல்ல முடிவு எடுக்க வரும்.
ஆனா நீங்க ஜெயிச்சவங்க ஏதாவது கட்சியில சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எல்லாருக்கும் இல்லை இல்லை,
இல்ல ஏன்னா மக்களுக்கு வந்து சேவை செய்யணும் அப்படின்னா ஏதாவது கட்சியை சேர்ந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை.
சேவை செய்யறது மட்டும்தாங்க, எந்த கட்சியிலும் சேர்றதுக்கு அல்ல. நல்லது நல்லது நினைக்கிறேன், நல்லது செய்கிறோம் போதும். இன்னும் வந்து நாங்கள் வந்து அடுத்தடுத்து இப்போ இடம் போகணும், பார்த்துட்டு வரேன். நல்ல நேரம் முடிய போகுது. சரிங்க.
ஆனா அப்பா பேரோட சொல்லுங்க, ஊரு.
மேக்கலார்பட்டி, உசிலம்பட்டி தாலுகா, மதுரை மாவட்டம்.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் எட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next.